Hi friends, Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம ஒரு புது ரெசிபி பண்ண போகிறோம். குஜராத்தி ரெசிபி இது. ஆலு பாத்ரா அப்படி சொல்லக்கூடிய ஒரு ரெசிபி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் லீவ்ஸ் ஒரு இலை இருக்குது. அந்த இலையில் அந்த பேஸ்ட்டை தடவிட்டு அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஆவியில் ஆஃப் பாயில் வேக வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறாங்க. நமக்கு அந்த லீவ்ஸ் இங்கே வந்து கிடைக்காது. பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்து இந்த கருணக்கிழங்கு செடியில் அந்த சேம்பு இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இலை இருக்குது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். இங்கே நம்மளுக்கு முருங்கைக்கீரை ஈஸியாக கிடைக்கிறதுனால அந்த முருங்கைக்கீரையை வச்சு செய்யலாம் அப்படி சொல்லி முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு ட்ரையல் தான். முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வந்து பார்த்திங்களா புளி தண்ணியில் புளி தண்ணி வெல்லம் எல்லாமே போட்டு பண்ணாங்க. நான் வந்து நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசால் தூள், கொத்தமல்லி தூள் வச்சுருக்கேன். இதை தவிர கடலை மாவு, அரிசி மாவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளை எள்ளு போட்டாங்க. புளி தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு இதெல்லாம் பேஸ்ட்டு மாதிரி செஞ்சுட்டு அந்த இலையில அப்படியே தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு இலை வச்சு தடவி ரோல் பண்ணி அதை ரோலை கட் பண்ணி ஆஃப் பாயில் பண்ணி அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சாங்க. அது இன்னொரு நாளைக்கு அந்த இலை கிடச்சா நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இப்போது இந்த முருங்கைக்கீரையை போட்டு, அதாவது இந்த இது எல்லாமே இதில் கொட்டிடலாம். இப்போ என்னென்ன எடுத்து வச்சுருக்கணும், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுடலாம். அப்புறம் கடலை மாவு ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கொஞ்சோண்டு போட்டுட்டு எல்லாமே பேஸ்ட்டு மாதிரி கலந்துட்டு இந்த கீரை முருங்கைக்கீரையும் போட்டு பெரட்டிட்டு கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலான்னு பார்க்குறேன். இப்போ இதை கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரையில் நான் காமிச்ச அந்த பொடியெல்லாம் போட்டு கலந்து வச்சிட்டேன். ரெண்டு ஸ்பூன் மறுபடியும் வந்து பார்த்திங்களா போண்டா பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, அது மட்டும் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ ஆயில் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்படியே ஊற்றி விட்டு பக்கோடா போடுற மாதிரி போட்டு பார்க்கலாம். இன்னொரு நாளைக்கு அந்த இலை கிடச்சிச்சின்னா அது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். புளி தண்ணி இன்னும் நம்ம சேர்க்காத எது எதுனா புளி தண்ணி, வெள்ளை எள், அப்புறம் சீரக பவுட்ரு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அது இன்னொரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது முருங்கைக்கீரை எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிறனால முருங்கைக்கீரையில் ட்ரை பண்ணுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா சும்மா அப்படியே உதுத்துட்டு பக்கோடா போடுற மாதிரி போட்டு பார்க்கலாம்.
எண்ணெயில் போட்டு எதை பொரிச்சு எடுத்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இது ஒரு ட்ரையல் தான். முருங்கைக்கீரை நல்லது, அயன் கண்டென்ட் அதில் இருக்குது. அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் அரிசி மாவும் மறுபடியும் கொஞ்சம் கடலை மாவும் போட்டேன். ஏன்னா அது வந்து கரெக்டாக வந்து அரிசி மாவு பத்தாத மாதிரி இருந்தது. இப்போ இது ரெண்டாவது ஈடு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு போட்டது இங்கே வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டாவது போட்டுட்ருக்கேன். இது வெந்ததும் எடுத்துடலாம். இது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். எதாவது கீரை கிடச்சிச்சினாலும் கீரையிலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். க்ரீன்லேண்ட் மெட்ரோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.